அனைவருக்கும் வணக்கம். பெயர்தான் ஒருவருடைய வாழ்க்கையை முழுக்க நிர்ணயிக்கிறது அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆனால் அதுதான் உண்மைங்கிறது பல நிகழ்வுகளில் நம்ம எடுத்து சொல்லிட்டு வர்றோம். அந்த வகையில் திருப்பூரில் டெய்லர் வேலை பார்த்துட்டு வந்த இந்த பாலாஜி அப்படிங்கிற இந்த நபர் ஒரு 4 லட்சம் ரூபா கடன் ஆகி அதை திருப்பி அடைக்க முடியாமல் மன உளைச்சலில் அவருடைய சொந்த ஊரில் போய் தன்னுடைய 5 வயது குழந்தை கவின் அப்படிங்கிற மகனோடு சேர்ந்து கிணத்துல விழுந்து இறந்து போயிடுறாரு. இவருடைய மனைவி பெயர் சத்யா. இப்போ பாலாஜி, சத்யா, கவின் இந்த 3 பெயர்களினுடைய பெயர் அமைப்புகளால் என்ன நடந்தது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுபோல் இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது எல்லாரும் பெயர் கொண்டு இருக்கிறதுனால யாருக்கும் பெயர் இல்லாமல் இல்லை, அதனால் எல்லோரும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதுக்காக. இரண்டாவது, இந்த பகுத்தறிவு பேசுகிறவங்க, அதாவது வானத்திலேருந்து குதித்தவங்க தானே அவங்க இதையெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது இந்த குத்தாட்டம் போடுற வீடியோக்கள் இருக்குது, அதை போய் பார்க்கலாம். ஜோதிடத்தில் நம்பிக்கை உள்ளவங்க மட்டும் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அதுவும் முழுதாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இது என்னங்கிறது விளங்கும். இது மற்ற சோசியத்தில் இருக்கிற மாதிரியெல்லாம் கட்டுக்கதைகளை அள்ளி விடுற ஒரு தன்மை இல்லை. இது உண்மையிலுமே பெயரில் தான் எல்லாமே அடங்கி இருக்குது அப்படிங்கிறத விளக்கமாக இந்த வீடியோவில் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். பொதுவாக ஒவ்வொரு எழுத்தையும் ஒவ்வொரு கிரகங்களினுடைய சக்தியை பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு என்ன சாட்சி அப்படின்னா, இந்த ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரம், ஸ்ரீ ராமஜெயம் அப்படின்னு சொல்லி நம்ம இந்து மதத்தில் இருக்கிற அந்த உச்சாடனம் பண்ணுவாங்க. ராமஜெயம், ஸ்ரீராமஜெயம், ஓம் நமச்சிவாயம், அதே போல் ஓம், இவையெல்லாம் மனிதர்களால் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர்களால் உச்சரிக்கப்படும் பொழுது அந்த வார்த்தைக்கே ஒரு சக்தி உண்டாயிருது. இது காலங்காலமாக நடந்துட்டு வர்றதுனால அந்த வார்த்தைகள் இப்போது சக்தி பெற்று திகழ்கிறது அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். அதுபோல் தான் மனிதனுடைய பெயரை உச்சரிக்கும் பொழுது அந்த குறிப்பிட்ட மனிதன் மேலே மற்ற மனிதர்கள் பார்வை செலுத்தி பெயரை அழைக்கும் பொழுது அது அந்த மனிதனுக்கு பாதிப்பை உண்டாக்குகிறது. அந்த பெயரினுடைய எழுத்துகளுடைய அந்த கிரக சஞ்சார கிரகத்தினுடைய சக்தியை தான் அவங்க அந்த பெயராக உச்சரிக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ அதை அடையக்கூடிய அந்த நபர், அந்த பெயர் பெற்ற நபர் நல்லது கெட்டது இரண்டுக்கும் அடிப்படையில் பாதிக்கப்படுகிறார் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு, இப்போ பாலாஜிங்கிற இந்த பெயரில் அந்த பா அப்படிங்கிற எழுத்து சந்திரன் ஆதிக்கம் பெற்றது. மற்ற 2 எழுத்துக்களும் சனியினுடைய கொடூரமான ஆதிக்கம் பெற்றது. இந்த சந்திரன் சனி சேர்க்கை அதாவது சோதிடத்தில் புணர்வு தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புணர்வு தோஷம் என்ன பண்ணுன்னா, சந்திரன் சனி ரெண்டுமே வந்து எதிர்மாறான கிரகங்கள், குணாதிசயங்கள் வேறு வேறு. அதனால் இது பொதுவாக சேர்க்கை சிறந்ததாக கருதுறதில்ல. இது மன உணர்ச்சிகளை ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் செயல்படுத்தக்கூடிய, அது மட்டும் இல்லாமல் மனக்குழப்பங்களை உண்டாக்கக்கூடியதுங்கிறதுனால இது எளிதில் வந்து இது போல் தற்கொலை எண்ணத்துக்கு தூண்டக்கூடியது. இது கூட இருக்கிறவங்க இன்னொரு காரணம். இப்போது நடிகரும் தயாரிப்பாளருமான கே பாலாஜி கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ அவரும் இதே மாதிரி ஆகி போயிட்டார் அப்படின்னு குதர்க்கமான கேள்வி கேட்கக்கூடாது. அவருடைய மனைவி மகன்களுடைய பெயர் அமைப்புகள் வேறு மாதிரி இருக்குது. அதனால் இதே நிகழ்வு அவருக்கு நடக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்படித்தான் ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் உள்ள பெயர்களை கலந்து ஆலோசித்து தான் நம்ம ஒவ்வொருவருடைய பெயரினுடைய தன்மையை வாழ்க்கையை நம்ம புரிஞ்சுக்க முடியும். இவருடைய மனைவி பெயர் வந்து சத்யா. அந்த சத்யாங்கிற பெயரில் வந்து பார்த்திங்கன்னா புதன், குரு, ராகு. அந்த ராகு இருக்கிறதுனால புதனும் ராகும் சேர்க்கை உண்டாகும்போது வஞ்சகத்தன்மை, தவறான தகவல் தரக்கூடிய தன்மை, அப்படி இதுக்கு பேர் இந்த ராகுவும் புதனும் சேருவது வந்து சண்டாள யோகம் அப்படிம்பாங்க. அதே போல் புதனோட குருவோட சேரும் பொழுது அந்த சண்டாள யோகங்கிறதுனால இது மற்றவர்களை மிகவும் பாதிக்கும். அதனால தான் கணவனை மேற்கொண்டு அந்த சிந்தனையை தூண்டி விட்டுருக்கு. மகனுடைய ஜாதகம் அந்த பெயரினுடைய அமைப்பு வந்து கவின் அப்படிங்கிறதுல பார்த்தா உங்களுக்கு சந்திரனும் கேதும் இணையும் பொழுது அந்த பதற்றம், பயம், இந்த உணர்வுகள் வந்து சிமுலேட் ஆகும். அது வந்து தகப்பனை சேரும் பொழுது ஏற்கனவே இந்த சொந்த பெயரினுடைய தாக்கம் இருக்கும் பொழுது அந்த தற்கொலை எண்ணங்களை இந்த குழந்தையினுடைய இதுவும் கூட தூண்டி விடுது. கூடவே கூட்டிகிட்டு போகும்போது இன்னும் அதிகமாக சிமுலேட் ஆகி இந்த முடிவுக்கு வந்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். பெயர் தான் ஒவ்வொருடைய வாழ்க்கையும் நிர்ணயிக்கிறது. கூட இருக்கிறவங்களும் சேர்ந்து தான் இது கணக்கு. இந்த 4 லட்சம் ரூபா கடன் எப்படி வந்ததுன்னு பார்த்தோம்னா, இந்த கவின் அப்படிங்கிற பெயரில் வந்து ஏற்கனவே நம்ம அவனாசியில் பார்த்துருக்குறோம். அதுக்கு தனியாக நம்ம ஒரு விளக்கமான வீடியோ கொடுப்போம். இந்த கவின் அப்படிங்கிற இந்த பையனுடைய பெயர் அமைப்பில் கேதும் சுக்கிரனும் இணைஞ்சிருக்குது. அது என்ன பண்ணுதுன்னா பொருள்சார் செல்வங்களில் சிக்கலை ஏற்படுத்தும்.
அதனால் கேதும் சுக்கிரனும் இணைந்தால் கடன்காரன் ஆகிறதுல தப்பிக்க முடியாது. அது குழந்தையா இருக்கிறதுனால அதனுடைய பாதிப்பு தந்தையை வந்து சேருகிறது அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்படி தான் இந்த நிகழ்வு நடந்திருக்குது. அதனால் உங்களுடைய பெயர்தான் உங்கள் வாழ்க்கையை நிர்ணயிக்கிறதுங்கிறத இதன் மூலம் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்குங்க. அதே போல் உங்களுடைய பெயருடைய கிரக அமைப்புகள் உங்களுடைய வாழ்க்கை தன்மை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா இந்த வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி.